இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டா நோய் வந்துடும் கண்டிப்பாக. அதனால தான் வீட்டுக்கு வீடு எல்லாத்துக்குமே நோய், பெரும்பாலானவங்களுக்கு நோய் இல்லாதவங்களே ஒரு முப்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நோய் இல்லாதவங்களே இருக்க முடியாது. சின்ன வயசுலேருந்து நோய் உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. காரணம் வேறு ஒன்றுமே இல்லை, சின்ன வயசுலேருந்து இந்த மலிவான உணவுகளை உணவாக கொடுக்கிறார்கள். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், தோசை, பரோட்டா, பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, பேக்கரி இனிப்பு உணவுகள், இப்படி இந்த மாதிரியான உணவுகள், நூடுல்ஸு, ஐஸ்கிரீமு, இதைத்தான் வந்து சின்ன வயசுலேருந்து குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பெரும்பாலும். அதனால் நோய் வந்துடுது. இதை சாப்பிட்டாலே அவங்க நோயாளிகளை ஆகிவிடுவார்கள் அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு இருக்குது. அதனால் இதை ச நோயாளிகள் யாருன்னா பரிதாபத்திற்குரியவர்கள். அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்றவங்க, இந்த நோய் இந்த நோய்களுக்கு என்ன காரணம்? இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நோய் வந்துச்சு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான மலிவான உணவுகளை சாப்பிட்டதுனால தான், பிரியாணி, மாமிச உணவு, மீன் உணவு இதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் நோய்கள் வந்துச்சு. அப்போ இந்த உணவை சாப்பிட்டாலே அப்போ நோயாளிகள் யார் அப்படின்னா பரிதாபத்திற்குரியவர்கள். அப்போ இந்த உணவை சாப்பிட்றவங்க எல்லாருமே பரிதாபத்திற்குரியவர்கள். இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்றாங்களா, இவங்கெல்லாம் பரிதாபத்திற்குரியவர்கள். அவங்கள பார்த்தா நீங்கள் இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு பரிதாபம் வந்துடும். நிறைய பரிதாபம் வர ஆரம்பிச்சிடும். ரொம்பவும் வந்து அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலே, பிரியாணி, மாமிச உணவு இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு பரிதாபம் வந்து வர ஆரம்பிச்சிடும். உங்கள் மேலேயே உங்களுக்கு பயங்கர பரிதாபம் வர ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்பை பார்த்து நீங்கள் ரொம்பவும் பரிதாபப்படுவீங்க. ஏன்னா உங்கள் உடம்பு இப்போ இனிமேல் நோய் வரப்போகுது. இட்லி இப்படியே சாப்பிட்டு போனால், இப்போ நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் மேலேயே உங்களுக்கு ரொம்ப பரிதாபம் வரும். ஏன்னா நீங்கள் நோய் இனிமேல் இப்படியே சாப்பிட்டே போகும்போது என்ன ஆகும்னா உங்கள் உடம்புக்கே நோய் வரும். அப்போ நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கும்போதும் மற்றவங்க மற்றவங்கள பார்த்து பரிதாபப்படுவீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பெரும்பாலானவங்க. அப்போ அவங்களும் பரிதாபத்திற்குரியவர்கள் தான். ஏன்னா அவங்களுக்கும் நோய் வரப்போது, அல்லது நோயோடு தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த மலிவான உணவுகள் தான். அதனால் வந்து பரிதாபத்திற்கும் பாசத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பரிதாப உணர்ச்சிக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்குது. அன்புன்னு இவங்களுக்கு பரிதாபத்தை போய் பாசம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அன்பு அன்புக்கு அன்புன்னா என்னன்னே தெரியல. அன்பு அன்புன்னா என்னன்னு தெரியாத அறியாமை. அன்புன்னா சுதந்திரம் நிரம்பியது, சுயமரியாதை நிரம்பியது. இங்கே வந்து பரிதாபம் பரிதாபத்துக்கு பேர் தான் அன்பு, பாசம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த இந்திய மக்கள் எப்படி நினைக்கிறாங்க? இந்திய மக்கள் அல்லது அடிமைத்தனம் நிரம்பிய சர்வாதிகாரம் குணம் நிரம்பிய ஆண்களும் சரி, பெண் அடிமைத்தனம் நிரம்பிய பெண்களும் சரி, பெண்களுக்கும் சர்வாதிகார உணர்ச்சியெல்லாம் இருக்கும், ஆண்களுக்கும் அடிமைத்தன உணர்ச்சியெல்லாம் இருக்கும். இந்த அடிமைத்தனம் நிரம்பிய ஆண்களும் பெண்களும் சரி, அவங்களுக்கு எது வந்து அன்பு பாசம்னா பரிதாப உணர்ச்சி தான். யார் மீது இவர்கள் பரிதாபப்படுகிறார்களோ அதுதான் அவர்கள் மீது இவர்கள் செலுத்துகிற அன்புன்னு நினச்சிப்பாங்க. இவங்க மேலே யார் பரிதாபப்படுறாங்களோ அதுதான் மற்றவங்க இவங்க மேலே செலுத்துகிற அன்புன்னு நினச்சிப்பாங்க, பாசம்னு நினச்சிப்பாங்க. பரிதாபங்கிறது வேற, பா அன்பு பாசம் என்பது வேற. இப்போ ஒரு மருத்துவர் கூட ஒரு சிகிச்சை செய்கிறார், அது ஒரு பரிதாபத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் அதுக்கு பேர் அன்பு அன்புன்னு நினச்சிக்க கூடாது. ஒரு அதனால் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கணவன் வந்து தனது மனைவியை அடிமைப்படுத்துகிறான், வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறான், வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே தான் இருக்கணும் அப்படிங்கிறான். அவளை சுதந்திரமாக வாழ விடுறதில்லை. ஆனால் அவன் மேலே இவன் என்ன நினச்சிக்கிறான், இவனுக்கு தனது மனைவி மீது தனக்கு அன்பு இருப்பதாக நினைத்து கொள்கிறான். நினைத்து கொண்டு நீ வேலைக்கு போகாத, உனக்கு நான் உனக்காக நான் சம்பாதிச்சு தரேன் அப்படிங்கிறான். அப்படின்னா அது பேர் பரிதாப உணர்ச்சி. அவளை வந்து சுதந்திரமாக வாழ விட மாட்டேங்கிறான், சுயமரியாதையோடு வாழ விட மாட்டேங்கிறான். அப்படின்னா அவனுக்கு உண்மையிலே அவன் மேலே அன்பு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா அன்பு என்பது சுயமரியாதை நிரம்பியது, சுதந்திரம் நிரம்பியது. நீ என்னை அடிமைப்படுத்தி உன்னிடமிருந்து பெறப்படுகிற அந்த பரிதாப உணர்ச்சிக்கு பேர் தான் அன்பு பாசம் என்று நீ என்னிடம் சொன்னால் நீ நம் அதை நம்புவதற்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் சொல்லணும். அதனால் அன்பு அன்பு பாசம் என்பது சுதந்திரம் நிரம்பியது, சுயமரியாதை நிரம்பியது. அப்படின்னா இந்த அடிமைத்தனமும் சர்வாதிகாரமும் நிரம்பிய இந்த மக்களிடம் அன்பு பாசம்னாலே என்னன்னு தெரியல. அதான் அறியாமை, அதான் மூட நம்பிக்கை. பரிதாப உணர்ச்சியை போயிட்டு இவங்க அன்பு பாசம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடிமைப்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் அடிமைப்படுத்தி கொண்டு அவர்கள் மீது வருகிற பரிதாப உணர்ச்சிக்குள்ள ஒரு ஒருத்தரை வந்து இப்போ ஒரு கணவன் தனது மனைவியை வந்து அடிக்கிறான், அசிங்கமாக திட்டுறான், கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான். அப்புறம் என்ன அவனுக்கு மனசு ஒரே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்குறான். அப்புறம் த அவனுக்கு பரிதாப உணர்ச்சி வந்துடுது. அதை போய் இவன் பாசம் நினச்சிக்கிறான். அவளை வந்து அசிங்கமாக திட்டுறான், கெட்ட வார்த்தை இழுத்து போட்டு அடிக்கிறான். அப்புறம் அவன் மேலே இவனுக்கு ஒரு பரிதாப உணர்ச்சி வந்துடுது. அப்புறம் போய் அவளை வந்து சமாளிக்கிறான். ஏதாவது பூ வாங்கிட்டு போயிட்டோ ஏதோ ஒன்று அவளுக்கு புடவை ஏதாவது வாங்கி கொடுத்தா இல்லை சினிமா கூப்பிட்டு போய் சமாளிக்கிறான். அந்த பரிதாப உணர்ச்சிக்கு பேர் தான் அன்புன்னு நினச்சிக்கிறான், பாசம்னு நினச்சிக்கிறான். அது வந்து அன்பு கிடையாது, அது வந்து பாசம் கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சது வந்து பரித அவனுக்கு தெரிஞ்ச அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனம் அதனால் ஏற்படுகிற குற்ற உணர்ச்சி, அதனால் ஏற்படுகிற அந்த பரிதாப உணர்ச்சி, அதை தான் இவன் அன்பு பாசம்னு நினச்சிக்கிறான். அது மாதிரி பெண்களும் சரி, அதே மாதிரி ஆண்களை வந்து ஆண்களை வந்து ஏதாவது வந்து திட்டலாம், கெட்ட வார்த்தை போட்டு திட்டலாம், ஆண் நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம் அவங்க. அந்த மாதிரி வந்து அதனால ஏற்படுற அதனால வந்து இப்படி திட்டிட்டோமே, அவனை போய் இப்படி திட்டிட்டோமே, அவனை போய் இப்படி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பரிதாப உணர்ச்சி, அதை போய் அன்பு பாசம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் அன்பு பாசம்னா சுயமரியாதையும் சுதந்திரமும் நிரம்பியது. பரிதாப உணர்ச்சிக்கு பேர் வந்து அன்பு. அந்த சுயமரியாதையும் சுதந்திரமும் இல்லாத அன்பு என்பது அது பரிதாப உணர்ச்சி. அதனால் ஏற்படுகிற குற்றங்களால், குற்ற உணர்ச்சியால் ஏற்படுவது அந்த பரிதாப உணர்ச்சி. ஒரு குற்றம் அடிமைப்படுத்தும் போது, அவமானப்படுத்தும் போது ஏற்படுகிற அந்த பரிதாப உணர்ச்சி, ஒரு குற்ற உணர்ச்சி. அதை போய் தான் இவங்க வந்து அன்பு பாசம்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ அன்பு பாசம் என்பதே அதை அதை தெரிஞ்சுக்கணும். அன்பு பாசம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுவே இவங்க வந்து மிகப்பெரிய அன்பு பாசம் என்றால் என்ன அதை தெரிந்து கொள்ள உண்மையை தேடி போகணும். உண்மையான அன்பு பாசம் என்றால் என்ன அப்படிங்கிறத தேடி அதை எத்தனை பேர் தங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்காரு. அப்போது அன்பு பாசங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உங்கள் உடம்புலேருந்து தான் ஆரம்பிக்குது. உங்கள் உடம்பு மேலே நீங்கள் அக்கறையோடு இருக்கீங்களா, உடற்பயிற்சி செய்கிறீங்களா அப்படின்னா அதுதான் வந்து அன்பு பாசத்தின் ஆரம்பம். உங்கள் உடம்புக்கு உங்கள் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்றீங்களா இல்லையா? இல்லை அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்கன்னா அதுதான் அன்பின் ஆரம்பம். உங்கள் உடம்புக்கு நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடல அப்படின்னா அதுதான் அன்பின் ஆரம்பம். உங்கள் உடம்பை பார்த்தே நீங்கள் பரிதாபப்படக்கூடாது. ஐயோ உடற்பயிற்சி செஞ்சால், நடைப்பயிற்சி செஞ்சால் கை காலெலாம் வலிக்கும், அதனால் நான் வந்து நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கை காலை பார்த்து நீங்கள் பரிதாபப்படுறீங்களா? அதுக்கு பேர் அன்பு கிடையாது. உங்கள் உடம்பு மேலே நீங்கள் கொள்கிற அன்புக்கு அது அது வந்து சான்று கிடையாது. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, என்னால் நடக்க முடியாதுங்க, என்னால் உடற்பயிற்சி செய்ய முடியாது, உடம்பெல்லாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க உடம்பை பார்த்து பரிதாபப்படுவாங்க. அதுக்கு பேர் அன்பு கிடையாது. உங்கள் உடம்பை பார்த்து நீங்கள் பரிதாபப்படுறதுனால உங்கள் மேலே உங்களுக்கு உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அன்பு இருப்பதாக அர்த்தம் கிடையாது. யாருக்கு உண்மையான அன்புங்கிறது என்னென்னா, ஒருத்தர் வந்து உடற்பயிற்சி செய்கிறார், ஓடுகிறார் ஓடுகிறார், நடைப்பயிற்சி செய்கிறார், விளையாடுகிறார், அவருடைய உடம்பெல்லாம் வலிக்குது. ஏன்னா உடற்பயிற்சி செய்கிறார், ஓடுறாரு, ஆடுறாரு, நீச்சல் அடிக்கிறாரு, அதனால உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார், அதனால அவருடைய உடம்பெல்லாம் வலிக்குது. அப்போ அவருக்கு இருக்கிற உணர்வு தான் அன்பு. உண்மையான அன்பு என்பது அதுதான். ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உடலை பார்த்து பரிதாபப்படலை. அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாரு, அவருடைய உடல் அவர் அவர் வந்து தன்னுடைய உடலை என்ன பண்ணுறாரு, இப்போ உடற்பயிற்சி செய்கிறார், விளையாடுகிறார், நீச்சல் அடிக்கிறார். இதன் மூலம் அவர் உடம்புல ஒரு வலி ஏற்படுகிறது. இதுதான் அன்பு. அன்பு என்பது வலி நிரம்பியது. நீங்கள் வந்து இதில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அன்பு என்பது வலி நிரம்பியது. வலியே இல்லாமல், அதாவது வலி தான் நல்ல விஷயங்களில் வலி இருக்கும். வலி இருந்தால் தான் அதில் நல்ல விஷயமே இருக்கும். அது வலியே இல்லைன்னா அதில் நல்ல விஷயமே இருக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்பு மேலே அக்கறையாக இருக்கீங்களா? என்னால் நடந்தால் கால் வலிக்குங்க, ஓடினா ஓ நடைப்பயிற்சி பண்ணால் உடற்பயிற்சி பண்ணால் உடம்பெல்லாம் வலிக்கும், என்னால் முடியாது அப்படின்னா உங்கள் உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அன்பு இல்லை. உங்கள் உடம்பு மேலே நீங்கள் பரிதாபம் தான் படுறீங்க. அதுக்கு வலிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பரிதாபம் தான் படுறீங்க. உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அன்பு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் அது மேலே பரிதாபப்படாதீங்க. அதை அதுக்கு வலியை கொடுங்க, நடங்க, ஓடுங்க, விளையாடுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, உடல் உழைப்பில் ஈடுபடுங்க. அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு ஒரு வலியை ஏற்படுத்துங்க. அதுதான் உங்கள் உடம்பை நீங்கள் உங்கள் உடம்புக்கு உங்கள் உடம்புக்கு நீங்கள் செய்கிற அன்பு. அதுதான் அன்பு என்பது வலி நிறைந்தது, சுதந்திரம் நிறைந்தது, சுயமரியாதை நிரம்பியது. அதன் மூலம்தான் உங்கள் உடம்பு உறுதியாகும், உடம்பு ஆரோக்கியமாகும். அதன் மூலம் உங்களை வந்து நாலு பேர் மதிப்பாங்க. ஒரு நோய்வாய்ப்பட்ட உடம்பாக இருந்தால் உங்கள் பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க, உங்களுக்கு மரியாதை கிடைக்காது, உங்களை வந்து புறக்கணிப்பாங்க, நீங்கள் ஒரு தீண்டத்தகாதவராக மற்றவங்க பார்ப்பாங்க, உங்களை வந்து தனிமைப்படுத்துவாங்க. ஒரு ம ஒரு உங்கள் உடம்புல நோயே இல்லை, உடல் உறுதியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குன்னா உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? உங்கள் உங்கள் உடம்பை நீங்கள் உங்கள் வலி ஏற்படும்படியான உடல் உழைப்பில் ஈடுபடுத்தினீர்கள், விளையாடச் செய்தீர்கள், ஓட ஓடவும் நடக்கவும் செய்தீர்கள், நீச்சல் அடித்தீர்கள், உடற்பயிற்சி செய்தீர்கள், உடல் உழைப்பில் ஈடுபடுத்தி உங்கள் உடம்புக்கு வலியை ஏற்படுத்தினீர்கள். தொடர்ந்து இது போன்று செய்து உங்கள் உடலில் வலிமையை ஏற்படுத்தினீர்கள். அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைத்தது, உறுதியாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. சுற்றி உள்ளவங்க எல்லாருமே உங்களை பார்த்து வியந்து பார்க்குறாங்க. இப்போ மரியாதை கிடைக்குது. ஆக மரியாதை என்பது வலியால் தான் உருவாகும். உடம்புல வலி ஏற்பட்டால் தான் மரியாதையும் கிடைக்கும். அதனால் வந்து மரியாதை என்பது வலி நிறைந்தது, அன்பு என்பது வலி நிறைந்தது, பாசம் என்பது வலி நிறைந்தது, சுயமரியாதை என்பது வலி நிறைந்தது. வலியை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே கிடைக்காது, ஆரோக்கியம் கிடைக்காது, நோய் தான் வரும். எது வலி இல்லாதன்னா வலி இல்லாத வாழ்க்கையில்தான் நோய் வந்து புகுந்து விடும். அவமானம் என்பது எங்கே வந்து புகுந்து விடும் என்றால் வலி இல்லாத வாழ்க்கையில் தான். வலி இல்லாமல் நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு அவமானம் வந்து உங்களை பிடிச்சிக்கும். இப்போ பெண்கள் வந்து வேலைக்கு போக முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன, அவங்க வந்து வலி இல்லாமல் வாழ பார்க்குறாங்க. கஷ்டமாக தான் இருக்கும், போராடி பாரு. உன்ன மாதிரி நிறைய பெண்கள் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கள உதாரணமாக எடுத்துக்கோ. உதாரணமாக எடுத்துகிட்டு நீ போய் வேலை பாரு, என்ன தான் வருதுன்னு பாரு. நீ உனக்கு நீ பயந்து பயந்து சாகிற அந்த வேலையை பா வேலையை நீ ஒரு பத்து நாள் செஞ்சு பாரு, போய் இது இதுக்கு போய் தான் நம்ம பயந்தோமா அப்படின்னு நீ நினைப்ப. அதனால் வந்து அந்த வலியை எதிர் எதிர்கொண்டாதான் வேலைங்க வேலையை பார்த்து பயப்படாத. வேலை வந்து வலி நிறைந்ததாக இருக்கும். அந்த வலியை எதிர்கொண்டால்தான் உனக்கு மரியாதை கிடைக்கும். அந்த வலியை கடந்தால்தான் உனக்கு மரியாதை. அந்த வலி என்கிற அந்த ப அந்த மலையை கடந்தால்தான் அந்த பக்கமாக உனக்கு மரியாதை நிறைய இருக்குது. மரியாதை என்கிற ஏரி இருக்குது, அங்கே போய் நீ குளிக்கலாம். அதனால் வந்து மரியாதை, அன்பு, பாசம், நல்ல விஷயம் எல்லாமே வலியால் தான் உருவாகும். வலிமை வ வலி இருந்தால் தான் நல்ல விஷயத்தையே நீ பார்க்க முடியும். அதனால் வந்து வலி இல்லாமல் வாழ நினச்சா உனக்கு அவமானம் தான் வந்து சேரும், உனக்கு நோய் தான் வந்து சேரும், சீக்கிரமாக செத்து போயிடுவ. வலியோ வலியை பார்த்து வலி தான் வந்து நீ வாழ்வதற்கான எரிபொருள். அதனால் வலியை தேடி போகணும். வலியை தேடி போய் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்டு.